இன்றைக்கி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குவைத் சிட்டி மாலியாவிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கேன். நம்ம நண்பர் ரெண்டு பேரும் வராங்க, அவங்கள போய் மீட் பண்ணுவோம். அவங்கள போய் பா பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கேன். உங்களுக்கு அப்படியே இந்த விலாகிங் அப்படியே எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டே வரேன். குவைத் சிட்டி எல்லாம் அப்படியே பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பஸ்ஸு இது வந்து டபுள் பஸ்ஸு, மேலேயும் உள்ளது பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து குவைத் சிட்டி டவரு. ரொம்ப தூரம் நானும் வந்து நடந்து வந்துட்டேன். வண்டியை அங்கே பார்க்கிங்கில் போட்டு நடந்தே போயிட்டுருக்கேன். நடந்து வாங்க, நானும் நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய பார்க்கிங் குவைத் சிட்டி நடுவில். இது வந்து பார்த்திங்கன்னா மாலியாவுக்கும் குவைத் சிட்டி மாலியாவுக்கும் முபார முபாரக்கியா சூக்குன்னு சொல்லுவாங்க, அதுக்கு நடுவில் இருக்குது. வண்டி சிக்னல் இது நாலு ரோடு சிக்னலு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் இப்போ கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். டவரில் பெரிய பெரிய பார்க்கிங்கு. எங்கே வராங்கன்னே தெரியல, தேடி போயிட்டே இருக்கேன். பார்ப்போம். இது பேக்கில் அப்படியே பார்த்தீங்கன்னா மாலியாலேருந்து வந்துட்டுருக்கேன். வாங்க பார்க்கலாம் எங்கே தான் வராங்கன்னு தெரியல. எவ்வளோ அழகான ஒரு குவைத் சிட்டி வந்து பார்க்கிங் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க இப்போ ஃபோன் பண்ணிட்டாங்க ஃபோன் பண்ணிட்டாங்க இங்கே பக்கத்துக்கு வந்துட்டாங்க. உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணுறேன், வாங்க பார்ப்போம். இங்கே இருந்தால் வீடியோ கால் அடித்தாங்க இப்போது. ஆ பார்ப்போம். டிரைவர்ஸுங்க வந்து குவைத்தில் வந்து படுற பாடு இருக்கு லீவுன்ற ஒரு பேரில். சரியா? பஸ்ஸு அப்படியே சும்மா ஒரு செகண்டுக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது வந்து ஒரு ட்ரோலி ரைட் சைடில். குவைத்தில் சுற்றி பார்க்க சுற்றி பார்க்குற இடம் வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொன்னால் குவைத் சிட்டியை மட்டும்தான் சொல்லலாம், வேறு எதுவும் சொல்ல முடியாது. குவைத் சிட்டி ரொம்ப அழகாக இருக்கும், ஆனால் குவைத் சிட்டி மட்டும்தான் சொல்லலாம். சரியா? டூரிஸ்ட் பிளேஸில் வரவங்கலாம் வந்து வரலாம். குவைத்தில் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு வர்றவங்க வந்து குவைத் சிட்டிக்கு வந்து வரலாம். வேறு இடம் பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லாட்டாலும் குவைத் சிட்டி நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த பார்க்கிங் சொன்ன பார்த்தீங்களா, எவ்வளோ தூரம் நடந்து வந்தேன், இங்கே இருந்து அது வரைக்கும் இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக டவராக தான் இருக்கும் குவைத் சிட்டியில் ஃபுல்லாக. இது வந்து கார் பார்க்கிங் மட்டும்தான். இது ஒரு பெரிய டவரு, அங்கே ஒரு டவர் இருக்குது. யாசரு பிரபாகரன் ரெண்டு பேர் வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பெரிய யூடியூபரு. நான் தான் சின்ன யூடியூபரு, அவங்க ரெண்டு பேருமே பெரிய யூடியூபரு. இன்னும் ஆளை வந்து ரீச் பண்ண முடியல, எங்கே இருக்காங்கன்னே தெரியல, கண்டுபிடிக்க முடியல. இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம், கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அது வரைக்கும் வீ வீடியோ வந்து மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம மக்கள் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேர். அவங்க வந்து இந்த பில்டிங் கீழே தான் நிற்கிறாங்க. இது வந்து குவைத் சிட்டி, இது வந்து முபாரக் சூக்கு. சரிங்களா? இதெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் நாளாக வேலை பார்த்து நடந்துகிட்டு இருக்கு. கீழே வந்து ஃபுல்லாக அண்டர் கிரவுண்ட் வந்து வழி போகிறதுக்கு எல்லாம் வழி இருக்குது. இப்போ அவங்க நிற்கிற இடம் வந்து இந்த இடத்துல தான் நிற்கிறாங்க. வீடியோ கால் பண்ணாங்க, வாங்க பார்ப்போம். ஃபுல்லாக வந்து அண்டர் கிரவுண்ட் வேலை தான் நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து இந்த இடத்துல தான் இருக்காங்க. முபாரக்கியா சூக்கு பக்கத்தில். நான் வந்து அந்த சைடில் நின்றுருந்தேன். இப்போ ரோடை கிராஸ் பண்ணி டவர் பாருங்கள், ஃபுல்லாக குவைத் ஃபினான்ஸ் ஹவுஸோட டவர் இது. இப்போ இந்த இடத்துல வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. இது இடையில தான் வேலை பார்த்து வச்சுருந்தாங்க. இதுதான் மோ முபாரக்கியா சூக்கு என்ட்ரன்ஸு. வாங்க பார்ப்போம்.
இதுதான் முபாரக சூக்கு என்ட்ரன்ஸு. நம்ம நண்பர்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க. ஒருத்தர் போயிட்டாருன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி சொன்னார் கீழே பார்க்கில் இருக்கான்னாரு. வாங்க பார்ப்போம் பார்க்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியா, உங்களுக்கு ஆப்போசிட்டில் வெயில் வந்து சன்செட்டு, இது சூரியன் வந்து முன்னாடியே இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கிளியரிட்டி இல்லை. திரும்ப உங்களுக்கு அழகாக காமிக்கிறேன் பாருங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுதான் வந்து குவைத் மெயின் முபாரக சூக் ஏரியா. பார்க்க அவ்வளோ அழகாக பூவெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக மரம் செடி எல்லாம் அழகாக பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். இது வந்து பனை மரம் கிடையாது, பனை மரம் மாதிரி ஒரு மரம் இது. அது அங்கே நிற்கிறாரு, இந்த வந்துட்டார், பார்த்துட்டேன் நான். அவர் என்னையும் பார்த்துருப்பார். எல்லோரும் இந்த இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக உட்காருவாங்க லீவில். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். மேலே இப்போ வந்து அண்டர் கிரவுண்டுக்குள்ளே இருக்கும், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும்.
சரி, அப்ப நைட் என்னைய கூப்பிட்டு போறீங்களா?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? எங்கெங்கே உங்களை தேடுறது?
ம், நல்லா இருக்கும்.
ஆ அப்புறம் என்ன சரி, ஆ அந்த இடம் அந்த பில்டிங் முன்னாடின்னு சொன்னீங்க.
நீங்க தான் எங்களை தான் எங்க ஐயோ மண்டை மூளைலாம் காஞ்சி போச்சு.
அங்கேருந்து கிராஸ் பண்ணி ரோடை கிராஸ் பண்ணி இங்கே அண்டர் கிரவுண்டுக்குள்ளே இருக்கீங்க. எங்கே நம்ம பிரபாகர் எங்கே
இந்தா அங்கிட்டு அவர் அவர் தனியா விளாக் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
எங்கே இருக்காப்ல?
இந்தா அங்கிட்டு.
அவர் வந்து கேமராவில் எடுத்துகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரி குணா.
அவர்கிட்ட கேமராலாம் இருக்குது, வாங்க பார்ப்போம். எல்லாம் ஒன்றா பார்த்துட்டோம். திரும்ப நாங்கள் ஜாலியாக பேசிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
ஆ ஆ
அவரையும் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிடுறேன், வாங்க பார்ப்போம். இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
சரி சரி சரி. அப்ப மாடியால வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன், வந்துருங்க.
Hello, hi, how are you, where are you from?
மாடியை கொண்டு நீங்க வாங்க. ஆமா, அப்படியே அப்படியே சேர்ந்து போய்க்கலாம்.
கேமராவில் வந்து விளாக் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இப்போ தான் அவர் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஒரு பெரிய ஆள், ஒரு பெரிய கேமராலாம் வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரியும், கோபுரம் வந்து டூவல் வச்சுருக்காப்புல. இவர் தான் நம்ம நண்பர். இதான் முதல் தடவை அவரை நான் சந்திக்கிறேன். இவர் பேர் வந்து பிரபாகரன். எல்லோரும் வந்து கண்டிப்பாக இவருக்காகவே லைக் பண்ணணும். இவர் வந்து யூடியூப் சேனலாக வச்சுருக்காப்புல.
ஆமாம், லைக் பண்ணுங்கள்.
அவர் எப்படி இருக்கீங்க?
என்ன என்னோடய சேனலை டேக் பண்ணியே போடுங்க.
நல்லா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், வாங்க போவோம். போய் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க.
உங்களுக்கு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
கேட்குதே கேட்க நான் போட்டுக்கிறேன் வாய்ஸ்.
அப்புறம் என்ன செய்திகள்? என்ன கேப்லாம் புதுசாக போட்டு கலக்குறீங்க? ஹாய் ஹாய் ஹாய். கிளம்புறா அப்படி. அவர் வந்து டியூட்டி இருக்குன்ட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டாரு. சொன்னீங்கன்னா நாலு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
Solo traveller Prabha.
Okay, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அவருக்காக, எனக்காக இருந்தாலும் பரவாயில்ல பண்ணுங்க.
Solo travel.
இன்னொரு சேனல் சொல்லணுமா?
சொல்லுங்க.
பிரபா கார்டன். அதிலே போய் இப்போ டச் பண்ண வரிசையா எல்லா சேனலும் வரிசையாக வரும்.
Okay okay okay.
அப்படியே வந்து டயர்டில் ஒரு இடத்துல உட்காந்துட்டோம். கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.